பெரும்பாலான மக்கள் தலையணை இல்லாம தூங்குறது கிடையாது. தலையணை வச்சு தூங்குறது முதுகெலும்புக்கு நன்மை கொடுக்குமா அல்லது தீங்கு கொடுக்குமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள பலருக்கும் இருக்குங்க. இது பெரும்பாலும் தனிப்பட்ட தூக்க நிலைகளை பொறுத்து தான். தலையணை வச்சு தூங்குறதால கிடைக்கிற சில நன்மை தீமைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட், தலையணை இல்லாம தூங்குறது மிகவும் இயற்கையான தோரணையை பராமரிக்க உதவுது. ஒரு தடிமனான தலையணை கழுத்தை மேல் நோக்கி சாய்க்கிறதின் மூலமா சமநிலையை தொந்தரவு செய்யுது. அதே நேரத்துல தலையணை இல்லாம தட்டைய தூங்குறது முதுகெலும்ப நடுநிலை நிலையில வச்சிருக்கும் அல்லது முதுகெலும்புல வலி அல்லது அழுத்தம் உருவாகாம பாத்துக்கும். அப்படிங்கறதால இது உடலுக்கு ரொம்ப நல்லதுதான். ரெண்டாவது, ரொம்ப உயரமான தலையணையை பயன்படுத்துறது உங்களுடைய முதுகெலும்பை தவறா சீரமைச்சு விரைப்பு மற்றும் ஒருவித அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இதனால முதுகு வலி ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தலையணை இல்லாம தூங்குறது கழுத்துல அழுத்தத்தை குறைக்க உதவும். பொதுவா கழுத்து வலி இருக்கிறவங்க தலையணை இல்லாம தூங்குறது நல்லதுன்னு சொல்றாங்க. மூணாவது, நல்ல தூக்கம். தலையணை இல்லாம தூங்குறதால உடல் இயற்கையான தூக்க தோரணைக்கு ஏற்ப மாற கத்துக்கும். சோ தூக்க நிலை மோசமா இருக்கிறதால நாள்பட்ட கழுத்து வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு இது பயன் கொடுக்கும். இதனால உங்க தூக்கத்துடைய தரமும் மேம்படும். சரி, தலையணை இல்லாம தூங்குறதால வர தீமைகள் என்ன? கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி. தலையணை இல்லாம தூங்குறதால ஒரு சிலருக்கு கழுத்து மற்றும் தோள்பட்டையில வலி ஏற்படும். ஏன்னா தலை முதுகெலும்போட சீரமைக்க ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அந்த சப்போர்ட் இல்லாததால கழுத்து மற்றும் தோள்கள்ல வலி ஏற்படுது. அதனால கடுமையான கழுத்து மற்றும் தோள்பட்டை வலியை நீங்க அனுபவிக்க நேரிடும். ரெண்டாவது, முதுகு மற்றும் ஒரு பக்கமா பக்கவாட்டுல தூங்குறவங்களுக்கு சரியான முதுகெலும்பு சீரமைப்பை பராமரிக்க ஓரளவு சப்போர்ட் தேவைப்படும். அவங்க நிபுணர்கிட்ட பேசி அதற்கேற்ப தலையணையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் தலையணையை அதிகமா உயரமா வச்சு தூங்குறது முதுகெலும்புக்கு நல்லது கிடையாதுங்க. சோ உங்களுக்கு எது சிறந்தது அப்படின்னு அதற்கு தகுந்த நிபுணர்கள் கிட்ட கேட்டு அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது.